கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் 18:48. எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள்மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் எனக்கு விரோதமான ஆட்கள் இல்லை என்று யாராலும் சொல்ல முடியாது. நிச்சயம் ஏதாவது ஒரு காரியத்தில் நமக்கு விரோதமாய் எழுப்புவார்கள். ஏன் இயேசுவிற்கே விரோதமான ஆட்கள் எழும்பினார்கள்? ஏன் எழும்பினார்கள்? இயேசு அநேக அற்புதங்களையும் நன்மையையும் செய்தபடியினாலே தானே. அதேபோல இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாமும் இயேசுவை போல பரிசுத்தமாய் பாவக்கரையில்லாதவர்களாய் பொல்லாத காரியத்திற்கு விலகி ஓடுவதினால் நமக்கு விரோதமாகவும் மனிதர்கள் எழுப்புவார்கள். ஏனென்றால் தேவன் நம்மை அவர்களில் இருந்து பிரித்தெடுத்திருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் நம்முடைய வளர்ச்சியைக் கண்டு, நம்முடைய ஆசிர்வாதத்தைக் கண்டு, நம்முடைய நற்கிரியைகளைக் கண்டு நம்மேல் பொறாமையுள்ளவர்கள் அநேகர் இருப்பார்கள். இப்படி பல காரியங்களில் நமக்கு விரோதமாய் எழும்புவார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நாம் பதில் சொல்லவோ எதிர்த்து நிற்கவோ தேவையில்லை. தேவன் பார்த்துக் கொள்வார். அதற்கு நீங்கள் தேவனோடு இருக்க வேண்டும். வேதத்தில் யோசேப்பு தன்னுடைய தகப்பன் யாக்கோபிற்கு மிகவும் பிரியமானவன். அதனால் அவனுடைய மற்ற பிள்ளைகளைக் காட்டிலும் யோசேப்பை மிகவும் நேசித்தான். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாத மற்ற பிள்ளைகள் யோசேப்பை கொலை செய்யும்படி அவனுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். தனக்கு மாத்திரம் விசேஷமான கவனிப்பு என்றதால் மற்ற பிள்ளைகள் அவன்மேல் பொறாமை கொண்டார்கள். இனி இவனை இங்கே நாம் கண்டிரக்கூடாது என்று சமயம் கிடைத்தபோது யோசேப்பை எகிப்து தேசத்திற்கு பணத்திற்கு விற்றுவிட்டார்கள். என்ன நடந்தாலும் தேவன் யோசேப்போடு இருந்தபடியால் யோசேப்பும் தேவனை இறுக்கமாய் பிடித்து கொண்டபடியினாலும் அவனுக்கு விரோதமாய் எழும்பின அவனுடைய சகோதரர்களுக்கு முன்பாக தேவன் அவனை எகிப்துக்கு அதிகாரியாக நிறுத்தி அவர்களுக்கு உதவி செய்யும்படியான வைத்தார். எனக்கன்பானவர்களே, யோசேப்புக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் மேல் தேவன் யோசேப்பை உயர்த்தினார். இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு எதிராய் விரோதமாய் மனிதர்கள் எழும்பியிருப்பார்கள். அவர்களுக்கு முன்பாக தேவன் உங்களை உயர்த்துவார். கொடுமையான மனிதர்களிடம் இருந்து உங்களை தப்புவிப்பார். அதற்கு தேவன் உங்களோடு இருக்க வேண்டும்.
தேவனை நீங்கள் இறுக்கமாய் பிடித்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கொண்டு பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள்மேல் நீர் என்னை உயர்த்துவீராக. உம்மையே நம்பியிருக்கிற எனக்கு, உம்மை உறுதியாய் பிடித்துக் கொண்டிருக்கிற எனக்கு, கொடுமையான மனிதர்களிடமிருந்து என்னை தப்புவிப்பீராக. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும் சந்தோஷத்தை காண செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.